எல்லோருக்கும் வணக்கம். சேனலை பார்த்துட்ருக்க வியூவர்ஸ்க்கு இப்போ கூடிய சீக்கிரத்தில் நமக்கு லோக்சபா எலெக்ஷன் வரப்போகுதுன்னு எல்லாருக்குமே நல்லா தெரியும். லோக்சபா எலெக்ஷனில் பிஜேபி, டிஎம்கே, ஏடிஎம்கே, அப்புறம் காங்கிரஸ் எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இதில் யார் ஜெயிக்க அதிகமாக வாய்ப்பு உள்ளது, யார் தோக்குறதுக்கு வாய்ப்பு உள்ளதுன்னு ஒரு சிம்பிள் அனாலிசிஸாக இன்னைக்கு நம்ம தமிழ் மாநில முஸ்லீம் லீக் தலைவர் அவர்கள் ஷேக் தாவூத் ஐயாவுடன் ஒரு ஜஸ்ட் அனாலிசிஸ் போக் மாதிரி இப்போ பண்ண போகிறோம். ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம்.
இப்போ லோக்சபா எலெக்ஷன்ஸ் வந்து கூடிய சீக்கிரம் வரப்போகுதுன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி வந்து பிஜேபி வந்து பார்த்தீங்கன்னா நேஷ்னல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ்னு அவங்க வச்சுருக்காங்க. அப்புறம் நம்ம காங்கிரஸ் பார்ட்டியை பார்த்தீங்கன்னா Indian National Development Inclusive Alliance, அதான் இந்தியா பிளாக்னு அவங்க வந்து ஒரு கூட்டணி குரூப் வந்து அவங்க வச்சுருக்காங்க. இப்போ இவங்க ரெண்டு பேருமே இப்போ நம்ம பிரதமரும் சமீபத்தில் சொல்லியிருக்காரு, ஃபுல் ஃப்ளெஜ்ல 400 சீட்டு கிட்டத்தட்ட நாங்கள் ஜெயிப்போம். அதே தான் காங்கிரஸும் சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் வந்து பாமர மக்களுக்கு, பாலிடிக்ஸை பற்றி சரியாக தெரியாத மக்களுக்கு, விவரம் இல்லாத மக்களுங்களுக்கு நீங்கள் யார் ஜெயிப்பாங்க, என்ன இவங்களோட ஸ்ட்ராட்டஜின்னு எங்களுக்கு வந்து கொஞ்சம் ப்ரீஃப் பண்ணி சொல்ல முடியுங்களா ஐயா?
நல்ல கேள்வி. அதாவது வந்து மக்கள், அதை குறிப்பாக தமிழக மக்கள் தெரிந்து கொள்வதற்கு இது உதவியாக இருக்குன்னு நம்புகிறேன். இந்த லோக்சபா தேர்தல் நேரத்தில் தமிழக மக்களுக்கு இதை தெரிவிக்கிறது வந்து அவங்களுக்கு தேர்தலில் எப்படி வாக்களிக்கணும், எப்படி செயல்படணுங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு இது மிகவும் உதவியாக இருக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், இப்போ மாண்புமிகு பாரத பிரதமர் மோடி அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அவங்க வரைக்குமே 350 360 சீட்டு அவங்க கூட்டணியை சேர்த்தா 400 சீட்டு கிட்டத்தட்ட ஜெயிச்சிருவோன்னு சொல்கிறாங்க. அதுக்கு நாங்கள் 10 ஆண்டு காலம் கொடுத்த ஆட்சி, அவங்க சொல்கிறது வந்து வெளிநாடுகள்ல எல்லாம் நமக்கு இந்தியாவில் பெரிய மதிப்பை ஏற்படுத்தியிருக்கோம், இந்தியாவுடைய பொருளாதாரத்தை பெரிய அளவில் உயர்த்தி இருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. உண்மையிலேயே அது இந்தியாவில் உயர்ந்திருக்கான்னு சொன்னால், இந்தியாவில் வந்து விலைவாசிகள் கூடியிருக்கு, சாதாரண ஏழை எளிய மக்கள் வாழ முடியாத ஒரு சூழல் இருக்கு, வேலை வாய்ப்பு வந்து சுத்தமாக இல்லை. மத்திய அரசு வந்து வருஷத்துக்கு 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு தருவோம்னு சொல்லிட்டு அவங்க முன்னாள் எலெக்ஷனில் நிற்கும் போது பாராளுமன்ற தேர்தலில் நிற்கையில் அவங்க கொடுத்துருந்த வாக்குறுதிகளில் எந்த அளவுக்கெல்லாம் நிறைவேற்றிருக்காங்கன்னு தெரியல. அவங்கள கேட்டால் அதுக்கு சில புள்ளி விவரங்கள், டேட்டாஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. அந்த புள்ளி விவரங்களோட இருக்கிற நிலைமை ஒத்து போகுதான்னா ஒத்து போகலை. அதனால் நம்ம அதில் ரொம்ப அனலைஸ் பண்ணி அவங்க அதை செய்யலை இதை செய்யலைங்கிறத விட இன்னைக்கு வந்து இந்தியாவில் வலுவாக ஒரு இயக்கம் பிஜேபின்னு நம்ம நம்பலாம். வடநாட்டில் குறிப்பாக இந்த இந்தி பேசுகிற பகுதிகளில் அவங்களுக்கு வந்து வலுவான ஒரு அமைப்பாக, ஒரு கட்டமைப்பாக, ஒரு ஜாதிய கட்டமைப்பை உள்ளடக்கியதாக அவங்க வச்சுருக்காங்க. அப்போ எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க, பிஜேபி வந்தால் நல்லது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரே சிலை வணக்கத்தில் உள்ளவங்க நம்ம அதிக பேர் இருக்கோம் இந்தியாவில், அதனால நம்மெல்லாம் ஒன்று அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு கன்சாலிடேஷனுக்கு
ஆனால் மற்ற ஜாதிகள் இருக்கிறவங்களும் அந்த கட்சியில் இருக்காங்க இல்லையா? கிறிஸ்டின்ஸ் இருக்காங்க, இஸ்லாமியர்களும் அந்த கட்சியில் இருக்காங்க இல்லையா?
அது
அவங்க வெறும் சிலை வணக்கத்தை நோக்கி மட்டும் போகிறவங்கள மட்டும் அவங்க கட்சியில் அவங்க சேர்த்துக்கிறது இல்லையே.
வச்சிருக்காங்க. அவங்க வைக்காம இல்லை, அதுல கொஞ்சம் பேர் இருக்காங்க அந்த மாதிரி. அவங்கள வந்து மக்கள் முழுசா ஏத்திருக்காங்களா அப்படிங்கிறது தான் அதுல வந்து கேள்விக்குறியான ஒரு விஷயமாக இருக்கு. இப்போ அதை மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா உங்க கேள்விப்படி பார்த்தீங்கன்னு சொன்னாக்கும் தென் மாநிலங்கள்ல அவங்களுக்கு பெரும்பாலும் வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கு. ஆந்திராவை, தெலுங்கானா, அதே மாதிரி கர்நாடகா, தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, இது போன்ற மாநிலங்கள்ல, தென் மாநிலங்கள்ல குறிப்பாக தென் மாநிலத்தில் வசிக்கக்கூடிய மக்கள் வந்து இதையெல்லாம் மிஞ்சினவர்களாக இருக்கிறாங்க. அங்கே இருக்க உள்ளூர்ல இருக்கக்கூடியவங்களை நம்பி தான் வாக்களிக்கிறாங்க. ஸ்டேட்டுக்குன்னு ஒரு தனித்தன்மை, அந்த மாநிலத்துக்குன்னு ஒரு தனித்தன்மை வச்சிருக்காங்க. அந்த தனித்தன்மையோட அந்த மாநிலத்துக்கான வாக்குகளை அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு வாக்களிக்கிறாங்க, அவங்கள வெற்றி பெற செய்கிறாங்க. அதே பிஜேபி மத்தியில் ஆளுகின்ற கட்சி இங்கே வர முடியலை. முதல்ல வந்து காங்கிரஸ் தென்னகத்தில் ஓரளவுக்கு, அதாவது தமிழ்நாடு இல்லை, கேரளாவிலையும் சரி, மற்றபடி ஆந்திராவிலையும் சரி, அவங்க வந்து சுத்தமாக இல்லாத அளவுக்கு அவங்களும் போயிட்டாங்க, காங்கிரஸும் போயிட்டாங்க.
ஆனால் காங்கிரஸ் இப்போ டிஎம்கேயோட இங்கே தமிழ்நாட்டில் கூட்டணியில் இருக்காங்க இல்லையா? டிஎம்கேன்றது இப்போ இங்கே நமக்கு வந்து ரொம்ப ஒரு பவர்ஃபுல் ஸ்ட்ராங் பொலிட்டிக்கல் பார்ட்டியாக இருக்காங்க இல்லையா? அப்போ கண்டிப்பாக அவங்களும் நிறைய சீட்டு, கேரளாலையும் காங்கிரஸ் வந்து கூட்டணி ஸ்ட்ராங்காக தானே இருக்குது.
அதாவது காங்கிரஸை பொறுத்தவரை காங்கிரஸ் கூட்டணியில் உள்ள கட்சியெல்லாம் வந்து ஆல் ஓவர் இந்தியா பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்கெல்லாம் வந்து ரொம்ப தெரிஞ்சவங்களாக, மக்களுக்கு அந்தந்த மாநிலத்தில் மக்களுக்கு அறிமுகமானவர்களாக இருக்காங்க. ஆனால் பிஜேபியை பொறுத்தவரை அவங்க கூட்டணியில் அறிமுகமானவங்க கம்மியாக இருக்காங்க. அதே நேரத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து காங்கிரஸ்ல இருந்தும் மற்ற கட்சிகள்ல இருந்தும் விலகி பிஜேபியில் போய் சேர்றாங்க. இப்போ வேக வேகமாக சேர்றாங்க. ஏன்னா இனி அடுத்து பிஜேபி தான் வருங்கிற அந்த நம்பிக்கையில்.
இல்லை, மக்கள் மத்தியிலையும் அது இருக்குது. பிஜேபி வந்து ரொம்ப ஓப்பன் புக்காக இருக்காங்க. அவங்க வந்து எல்லாம் வந்து டேக்ஸாக இருக்கட்டும், இல்லை மற்ற பாலிசிஸாக இருக்கட்டும், முன்னாடி ஆண்டவங்களோட பிஜேபி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஓப்பனாக நல்லா என்ன சொல்கிறது, டிஜிட்டலைசேஷனாக இருக்கட்டும், அவங்களோட அர்பனைசேஷன் பாலிசிஸாக இருக்கட்டும், it is like more like an open book இல்லையா? அப்போ மக்கள் பிஜேபியை தானே விரும்புவாங்க.
அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வலைதளம் அதிகமாயிருக்கு. அதே மாதிரி மெயின் ஸ்ட்ரீம் மீடியான்னு சொல்லக்கூடிய தொலைக்காட்சிகள் அதிகமாயிருக்கு. மக்கள் கைகள்லேயே வந்து செல்போன் மூலமாக அப்பப்போ நடக்கிற நிகழ்ச்சிகள் வந்து சேர்றதுனால உங்களுக்கு பார்க்க அந்த மாதிரி தெரிகிறது. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் நலத்திட்டங்கள் மக்களுக்கு போய் சேர்ந்திருந்தா அந்த மக்கள் ஓட்டு போடுவாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக அதிமுக ரெண்டு இயக்கங்கள் தான் வலுவாக மக்களுக்கான நலத்திட்டங்களை செஞ்சிருக்கு, மக்கள்கிட்ட போய் சேர்ந்திருக்கு. இதுக்கு சாதாரணமாக சொல்லணும் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, சரி, ஒரு ஊர்ல பஞ்சாயத்து தலைவராக இருக்காருன்னா அவர் ஒன்று திமுக காரராக இருப்பார், இல்லை அதிமுக காரராக இருப்பார். இல்லை பேரூராட்சி தலைவராக இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அதிமுக காரராக இருப்பார், இல்லைன்னா திமுக, அப்படி மாறி மாறி தான் வந்திருப்பாங்க. அதே மாதிரி இவங்க கொடுக்குற நலத்திட்டங்கள்லாம் சாதாரணமாக ரேஷன் கார்டுல இருந்து அவங்களுக்கு சேர வேண்டிய மருத்துவ நலத்திட்டங்கள்ல இருந்து இந்த திட்டங்கள் எல்லாமே இந்த ரெண்டு அரசுகள் மூலமாகத்தான் மாறி மாறி குறைஞ்சது ஒரு 40-50 வருஷமா வந்து 1957க்கு அப்புறம் இவங்க தான் தொடர்ச்சியாக ஆட்சியில் இருக்கிறாங்க. இந்த ரெண்டு திராவிட இயக்கங்கள் தான், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சி தலைவி அம்மா, அதுக்கு கருணாநிதியும் இடையில இருந்திருக்காரு. இப்படி இப்போ வந்து நம்ம முதல்வர் வந்து ஸ்டாலின் அவர்கள் இருக்காரு. அப்ப இந்த இயக்கங்களை சார்ந்து கூட்டணி வைக்கிறவங்க தான் வெற்றி பெறதுக்குள்ள வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும், மக்களுக்கு தெரியும். இப்ப பிஜேபி நீங்க இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எல்லாரையும் ஒருங்கிணைத்து இந்த ரெண்டு இயக்கங்களும் இல்லாம மற்றவர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து வெற்றி பெறதுக்குள்ள வாய்ப்பை தேடுறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, வட மாநிலங்கள்ல எனக்கு விவரம் தெரிஞ்சு பிஜேபி வந்து வர்றதுக்கு முன்னால இந்த RSS அந்த அமைப்புகளோட சேர்ந்து 2 எம்பி இருந்தாங்க. வாஜ்பாய் அவர்களும் அத்வானி அவர்களும் தான் எம்பியா இருந்தாங்க. அப்புறம் ஆளுகின்ற அளவுக்கு அது மற்ற கட்சிகளையெல்லாம் உள்ளடக்கி மற்றவர்களையெல்லாம் ஒன்னா உள்ள சேர்த்து ஆளுகின்ற நிலைக்கு வந்து இன்னைக்கு பாரத பிரதமராக ஒரே தலைமையின் கீழ் இருக்கிற மாதிரி ஒரு சூழலை உருவாக்கி ஒரு பவர்ஃபுல் பார்ட்டியாக, பவர்ஃபுல் கட்சியாக பிஜேபி இன்னைக்கு வளர்ந்து நிற்கிது. அப்ப அதை கொண்டு வந்து தமிழகத்திலையும் அதே மாதிரி சேர்த்துடலாங்கிற முயற்சியை பல காலமா எடுத்துக்கிறாங்க. பல தலைவர்கள், இதுக்கு முன்னால் இருந்த தலைவர்களும் எடுத்திருக்கிறாங்க. எல் கணேசன்ல இருந்து அதுக்கு அடுத்து வந்தவங்கல இருந்து பொன்னார்ல இருந்து இப்படி எல்லாருமே எடுத்திருக்காங்க. இப்ப அண்ணாமலை அவர்களும் வந்து அதே முயற்சியை மேற்கொள்றாரு, எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிறாரு, எல்லாரையும் ஒன்னா சேர்க்கிறாரு. இந்த அந்த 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 இல்ல அந்த முயற்சி வெற்றி பெறுமாங்கிறது தான் சந்தேகத்துக்குரியதாக இருக்கு.
முயற்சி திருவினை ஆயிட்டா தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது தானே.
ஏன் அப்படின்னா இங்க வந்து பிஜேபியை பொறுத்தவரை எந்த நலத்திட்டங்களும் நேரடியாக பிஜேபி அரசு மூலமாக மக்களுக்கு போய் சேரல. என்ன காரணம் அப்படின்னா திராவிட இயக்கங்கள் மூலமாகத்தான் எல்லா செயல்பாடுகளும் இங்க நடந்திருக்கு. அதனால அதிகமாக மக்கள் வந்து திராவிட இயக்கங்களை தான் விரும்புறாங்க.
ஆனா சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குற கிராண்ட்ஸை தானே திராவிட இயக்கங்கள் இங்க வந்து கொடுக்குறாங்க.
இல்லை, அது எப்படி இருந்தாலும் அவங்க என்ன கிராண்ட்ஸ் கொடுத்திருந்தாலும் அதை முழுமையாக சேர்க்கிறது யாரு, கொண்டு போய் கொடுக்கறது யாரு? திமுக தான் கொடுக்குறாங்க, இல்லை அதிமுக தான் கொடுக்குறாங்க. அப்ப எல்லா மக்களோடையும் ஒன்னா இன்னைக்கு முதல்வராக இருக்கக்கூடியவங்க, மக்களுக்கு தெரிஞ்சவங்களாக இருக்கக்கூடியவங்க அதிமுகவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா எடப்பாடியார் இருக்காங்க. அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முன்னாள் முதல்வர், மாண்பு முன்னாள் முதல்வர். அதே போல திமுகவில் எடுத்தீங்கன்னா கருணாநிதி அவர்களுடைய மகன் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இருக்காங்க, அதை சேர்ந்த தலைவர்கள் இருக்காங்க. அதே மாதிரி அதிமுகவிலையும் அதே மாதிரி தலைவர்கள் இருக்கிறாங்க. அதனால இந்த இரு இயக்கங்களும் தான் வருங்கிறது சாதாரண மக்களுக்கு தெரியும்.
அப்ப பிஜேபியா இருந்தாலும் சரி, காங்கிரஸா இருந்தாலும் சரி, நம்ம சவுத்து பக்கம் ஜெயிக்கணும்னா யாரோடாச்சும் கூட்டணியில இருந்தாதான் ஜெயிக்க முடியும் நீங்க சொல்றீங்க.
இல்ல, அதைத்தான் இதுக்கு முன்னால நடந்த தேர்தல்கள்லாம் நமக்கு உணர்த்தி இருக்கு. இது வந்து புதுசு இல்லை. இதுக்கு முன்னால நடந்த தேர்தல்கள்ல எல்லாம் இவங்க யாரும் தனிச்சு நிக்க மாட்டாங்க. காங்கிரஸும் தனிச்சு நின்றதில்லை, பிஜேபியும் தனிச்சு நின்றதில்லை. இப்பத்தான் முதல் முறையாக பிஜேபி எல்லாரையும் ஒருங்கிணைச்சு தனிச்சு நின்று வெற்றி பெற முயற்சி எடுத்திருக்காங்க. அந்த முயற்சி வெற்றி பெறுமா இல்லையாங்கிறத தமிழக வாக்காளர் பெருமக்கள் தான் முடிவு செய்யணும். அதனால இந்த நேரத்துல வாக்காளர் பெருமக்களுடைய கையில தான், அவர்கள் தான் ஜனநாயகத்தினுடைய எஜமானர்கள். அவர்கள் யாருக்கு வாக்களிக்கிறார்களோ அவர்கள் தான் வெற்றி பெறுவாங்க.
அப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுகக்கு அதிக வாக்கு போகுமா இல்ல அதிமுகக்கு அதிக வாக்கு போகுமா?
அது ரெண்டு பேருமே சமநிலையில இருக்காங்க. இப்ப பொறுத்தவரையும் ரெண்டு பேருமே சமநிலையில இருக்காங்க.
ம் ம்
அதை வந்து தேர்தல் நெருங்க நெருங்க ஒரு 10 நாளைக்கு முன்னால, 5 நாளைக்கு முன்னால கூட மாறலாம்.
ம்.
அதனால அந்த மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
ஆனா கூட்டணி பார்த்தீங்கன்னா இப்ப ஆளுங்கட்சியில தானே அதிகமான கூட்டணிகள் இருக்கிறது.
கூட்டணிகளும் மாற
எதிர்கட்சியில வந்து அதிகமான கூட்டணி யாரும் இல்லையே.
இல்ல, அதை வந்து நம்ம சொல்லவே முடியாது. ஆளுங்கட்சியில இருக்கிற அந்த கூட்டணிகள்லாம் வந்து முதல்ல இருந்த கூட்டணிகள் தான். அதே மாதிரி இப்ப அதிமுக சைடும் அவங்க அவங்களுடைய கூட்டணியை வலுப்படுத்துறாங்க. இன்னும் கூட்டணிகள்லாம் முடியலை. அதனால கம்ப்ளீட்டா இந்த கூட்டணிகள்லாம் முடிஞ்சு தேர்தலில் நிற்கும் போதுதான் அதனுடைய நிலை தெரியும். அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் யார் வெற்றி பெறுவார் என்பதுதான் என்னுடைய கருத்து.
அப்ப பிரதமரை வந்து தீர்மானிக்கிறது இங்க இருக்கிற கூட்டணி கட்சிகள் தான் அப்படின்னு சொல்ல வரீங்களா? எம்பியும் தீர்மானிக்கிறது, அடுத்த பிரதமர் யாரை தீர்மானிக்கிறதுன்றதும் கூட்டணி கட்சிங்கள கையில இருக்கிற ஸ்ட்ரென்த்ன்றீங்களா?
கண்டிப்பாக. ஏன்னு கேட்டால் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வந்து ஒரு கட்சி தனியாக நின்று ஜெயிக்கலை. நீங்க பிஜேபி எடுத்துக்கிட்டீங்கனாலும் அவங்களும் இந்தியா அலையன்ஸு, நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ்னு அவங்க வச்சிருக்காங்க.
அலையன்ஸ், ஆமா ஆமா,
அதே மாதிரி காங்கிரஸ் எடுத்துக்கிட்டீங்கனாலும் இந்தியா பிளாக் அலையன்ஸ்னு வச்சிருக்காங்க.
இந்தியா பிளாக். ம் ம்.
அப்ப யாருமே தனிச்சு நிக்கலையே. அப்ப அந்த கூட்டணி தான் பிரதமரை தீர்மானிக்கிறது. அந்த கூட்டணி தான் தமிழகத்தினுடைய நிலையும் தீர்மானிக்கிறது. அதனால இந்த கூட்டணி எவ்வளவு வலுப்பெறுதோ அதை பொறுத்து தான் ஆட்சியாளர்களை நிர்ணயம் செய்ய முடியுங்கிறது தான் தமிழ் மாநில முஸ்லீம் லீக்கின் தலைவராக என்னுடைய கருத்து.
உங்க கருத்தை எங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றிம்மா.